எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் அவித்த வேர்க்கடலை சுண்டல் தான் செய்ய போகிறோம். அதுவும் தள்ளுவண்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய சுவையில். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வேர்க்கடலையை வேக வைக்கணும். அதுக்கு முன்னக்கூட்டி இதை குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது எந்த அளவுக்கு நல்லா ஊறி வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக அந்த வேர்க்கடலை வெந்து வந்திருக்கும். நான் இன்னைக்கு நைட்டு ஊற வச்சுருக்கிறேன். காலையில் இதை நான் செய்ய போகிறேன். நீங்கள் ஒருவேளை சாயங்காலம் செய்கிறீங்கன்னா காலையில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு கடலை நல்லா பெருசாக வந்திருக்கும். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நான் குக்கரில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணியினுடைய அளவு இவ்வளோதான் கிடையாது. அந்த வேர்க்கடலெல்லாம் நல்லா முங்கி இருக்கிறபடி தண்ணி ஊற்றிக்கோங்க. இதே இது நீங்கள் பாத்திரத்தில் வேக வைக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டு விசில் வச்சு எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்தது மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஆவி பறக்க அவித்த வேர்க்கடலை நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ எந்த அளவுக்கு நல்லா கரெக்டாக பதமாக வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் பெரிய பவுலில் இந்த வேர்க்கடலையை நீங்கள் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாங்கிறத பார்த்துடலாம். நான் இன்னைக்கு குட்டி சைஸில் இருக்கிற வெங்காயம் நல்லா சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். அது மாதிரி கேரட்டும் ஒன்றை நல்லா துருவிட்டு சேர்த்துருக்கிறேன். மாங்காவையும் தோலோட நல்லா துருவிட்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி பழத்தில் உள்ளுள்ள விதையை நீக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலாவும் இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால பச்சை மிளகா இல்லை மிளகுத்தூள் இதெல்லாம் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டாம். இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடத்தக்க வகையில் இருக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். அதாவது குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னா இதை மாதிரி ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.